Hi friends, welcome to Bai samayal. இன்றைக்கி நம்ம ரூம்மேட் ஒருத்தர் ஊருக்கு போகிறாரு. அதனால் பர்ச்சேசிங் போயிட்டு வந்தார். அந்த ஜாமான்லாம் காட்டலான்ட்டு வீடியோ பிடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இதெல்லாம் வாங்கினது மொத்தம் வந்து 1500 ரியாலுக்கு வாங்கியிருக்காரு. அவர் லக்கேஜ் வந்து 30 + 7, 7 kilo hand luggage, 30 kilo luggage, மொத்தம் 37 கிலோ வாங்கணும். ஆனால் 45 கிலோ வச்சுட்டுருக்காரு. என்ன பண்ணுறதுன்னு மாற்றி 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 பேக் பண்ணிட்டுருக்குறோம். பாருங்கள், பூரா சென்ட்டு, தைலம், சாக்லேட்டு, சோப்பு, அக்ரூட்டு, பவுடரு, பாருங்கள் எல்லாத்தையும் வாங்கி வச்சுன்னு 1500 ரூபாய்க்கு நம்ம ஊருக்கு காசு 34,000 ரூபாய்க்கு ஜாமான் வாங்கி வச்சுருக்காரு. ஆனால் 30 + 7 தான் அவருக்கு வெயிட்டு. 45 கிலோ இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுன்னு துணி கிணிலாம் இங்கேயே போட்டார். பேக்கில் அடுக்கணும், பேகு அது ஒரு 2 கிலோ வருதுன்ட்டு அதையும் எடுத்துட்டாங்க. அப்புறம் அட்டைப்பொட்டி வாங்கிட்டு வந்து அட்டைப்பொட்டியில் வச்சுட்டு இருக்கிறோம். அப்படி இப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி ஓரளவுக்கு இது போய்கிட்டு இருக்குது. பார்ப்போம், அங்கே போயிட்டு தான் எடை போட்டு ஒரு கிலோவுக்கு 60 ரியால் கட்டுற மாரி இருக்கும். அப்படி கட்டினா
எல்லா வாட்சும் ஓடுது.
நம்ம ஆளும் ஒருத்தர் கூட தான் போகிறாரு. வெயிட்டு எக்ஸ்ட்ரா இருந்தால் அதில் வந்து கொஞ்சம் வெயிட் எடுத்துட வேண்டியது தான். இல்லைனாக்கா அங்கே ஒரு கிலோவுக்கு 60 ரியால் கட்டுற மாரி இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பேக்கில் வச்சு எடுக்கணும். அப்புறம் வெயிட்டு பார்த்தா எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்புறம் அதை எடுத்துகிட்டு அந்த பேக்கை தூக்கி போட்டு காட்டன் வாங்கணும். ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுன்னு தான் இருக்கிறோம். இது பேரிச்சம்பழம், இது 1 கிலோ வந்துருச்சு. சாக்லேட்டு ஒவ்வொரு பாக்கெட்டும் 1 கிலோ. இது குரான்னு, இது குரான் வந்து அந்த ஸ்பீக்கர். இது தைல பாட்டிலு. இருக்கிறது இதுதான் பெரிய தைல பாட்டில் ஆக்ஸில். இது உள்ள 12 பீஸ் இருக்கும். இதே 1 கிலோ இருக்குது. இது ஒன்று, அதோட சின்னது இது. இது பூரா அந்த மீசக்கார தைலம், இந்த பர்ஃப்யூமு.
Blue lady.
இது வந்து லேடிஸு பர்ஃப்யூமு.
Blue lady.
இது ரோல் சாக்லேட்டு. இது நல்லாயிருக்கும், உள்ள பூரா நட்ஸாக இருக்கும். இது வாட்ச். இது இதுவும் வாட்ச் தான். இந்த டீப் அண்ட் ஹீட் இது நல்லாயிருக்கும். இது உடம்பு வலிக்கு அடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
Body spray.
அது வந்து பாடி ஸ்ப்ரே. அது இவர் தான் ஊருக்கு போகிறது. இந்த பாருங்க, தலைகீழ பூரா பிச்சுன்னு பாருங்க.
तीन chocolate Bai.
10 kilo extra இருக்குது.
அண்ணா.
Bag, hand bag.
மாப்பிள்ளை இவர் தான்.
இது லேடிஸ் ஹேண்ட் பேக்கு பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க.
नहीं भैया, फर्स्ट वो सेंट बटन भैया।
இதெல்லாம் பூரா சென்ட் பாட்டில். இந்த கவர் கிவர் பூரா பிச்சு தூக்கி போட்டு தான் எடுத்துகிட்டு போகணும்.
ये कदे भैया।
அப்படின்னா கொஞ்சம் வெயிட் குறைதா பார்க்கணும். அட்டைப்பட்டி அந்த சூட் கேஸை தூக்கி போட்டு அட்டைப்பட்டியில் வச்சாச்சு. இதில் எவ்வளோ வெயிட் காட்டுதுன்னு பார்க்கலான்ட்டு. முதல்லலாம் 40 ப்ளஸ் 7, 47 கிலோ இருக்கும். இப்போ இந்த கொரோனா வந்ததுலேருந்து 10 கிலோ லெஸ் பண்ணிட்டாங்க. இப்போ 30 ப்ளஸ் 7 தான்.
பிஸ்தா.
அது 40 ப்ளஸ் 7 கொடுத்தா நல்லா தான் இருக்கும். இங்க பாருங்க, பூரா வந்து நட்ஸு. இந்த நட்ஸு ஒவ்வொன்றும் 1 கிலோ வரும்.
இது அக்ரோட்டு.
அக்ரோட்டு இது 1 கிலோ. இந்த பாதாம் 1 கிலோ இருக்குது. அந்த முந்திரி 1 கிலோ இருக்குது. ஒரு பாக்கெட்டில் 1 கிலோ வந்து போச்சு. இதில் வெயிட்டு சாக்லேட்டு இந்த நட்ஸு தான் வெயிட்டாக இருக்கும்.
ஐயோ சாரி.
இது பூரா மசாலா. இது மாஜி.
மாஜி மசாலா.
மசாலா ஐட்டம். இதில் போட்டு ரெடி பண்ணி பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு.
சரி, கட் பண்ணிக்கலாம். அது ரெடி பண்ணி கொடுப்பாங்க நமக்கு.
இப்போ இந்த பர்ஃப்யூம்லாம் அட்டைலாம் நெக்ஸ்ட்டு போடக்குள்ள எல்லாத்தையும் பிரிச்சிடணும். பிரித்து போட்டு தான் அதை வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும்.
யாவா சென்டா அளவு படியா அது.
பூரா சென்ட்டு தான்.
சென்ட்டு.
எல்லாமே.
இதை பாருங்க, இது வேறு வாங்கிட்டாரு சட்டி. இது 7 கிலோ இருக்குது. இது வச்சு வச்சு பார்த்து பார்த்து வச்சு வச்சு பார்த்து பார்த்து எடுத்தாச்சு. லாஸ்ட்டில் இது எடுத்துகிட்டு போகல, இங்கேயே வச்சுட்டு போயிட்டார். பார்சலில் போட்டுக்கலான்ட்டு. பார்சல் போட்டாலே ஒரு கிலோவுக்கு 5-6 ரியால் தான் வரும். என்னன்னா 3 மாதம் ஆகும் போகிறதுக்கு. அதனால் இந்த பொருள்லாம் எடுத்து நம்ம ஓரம் கட்டி வச்சாச்சு. வச்சு அதை பார்சல் போட்டுடலான்ட்டு. பூரா பர்ஃப்யூம், இது பட்டை லவங்க,
हाँ, वो
முந்திரி, திராட்சை. பாருங்க, அந்த பேக் பூராத்தையும் மறுபடியும் எடுத்தாச்சு.
இது டாய்லெட் சென்ட் இது.
Room spray.
நல்ல வாசனையாக இருக்கும். இது வந்து ரூம் ஸ்ப்ரே இது.
Room spray.
இது நல்ல வாசனை இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக மிஷினில் செட் பண்ணிட்டோன்னா அது மாட்டுக்குன்னு அது டைமிங் வச்சுட்டா அந்த டைமிங்கில் அதே ப்ரெஸ் ஆயிரும்.
5 கிலோ இருக்கும்.
இது வந்து இது டாய்லெட் சென்ட் தான். இது நல்லாயிருக்கும். எல்லாம் மிஷினில் செட் பண்ணிடணும். இது அத்தர், நல்ல வாசனையாக இருக்குது.
பீஷ்ம காபி வாங்கணும் பே.
பாருங்கள், மிக்சடு ஃப்ரூட்டு எல்லாமே இருக்குது பாருங்கள். 30 செகண்ட் வரணும்ல. என்னென்னவோ பண்ணி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா லெஸ் பண்ணி லெஸ் பண்ணி ஓரளவு வந்து போச்சு. ஒரு 5 கிலோ இப்போதைக்கு ஒரு 5 கிலோ, ஒரு 4 கிலோ இருக்குது எடை எக்ஸ்ட்ரா இருக்குது. அது அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் போய் அப்படி கேட்டாங்கன்னா அமௌண்ட்டு கட்டிக்கிறேன்ட்டாரு. சரி, அதனால் அப்படியே விட்டாச்சு, பேக் பண்ணிடலான்ட்டு.
ஓகே.
ஆ, தமிழ் பார்த்தோம். என்ன ரேட்டு இது?
1.5 லட்சம் நம்ம ஊரில் வாங்கினா.
இங்கே எவ்வளோ?
இங்கே வந்து இந்த ஊரில் வந்து 4000 ரியால். நம்ம ஊர் காசுக்கு 93,000.
4000 ரியாலா?
ஆமாம்.
அன்பாக்ஸ் என்னண்ணா கொடுத்துருக்கான்? திருப்பி போட்டு.
கேமரா பாருங்க. கேபிள் கொடுத்துருக்கான்.
கேபிள்.
அப்புறம் கார்டு.
கார்டா? ஹெட்ஃபோனு?
ஹெட்ஃபோன்லாம் வராது இது.
அடப்பாவி, 4000 ரியால் கொடுத்து ஹெல்ப் பண்ணி தர மாட்டான்.
ஹெட்ஃபோன் வராது, சார்ஜர் வராது.
சார்ஜர் இல்லையா?
ம்.
என்னப்பா அது?
iPhone 15 Pro Max.
ஐ
இப்போ வந்த latest model 15 Pro Max.
கரெக்டா? ஓகே. என்ன யூஸ் இது?
ஹாய் மக்களே, welcome back. இங்கே பாருங்கள், நம்ம ஆள் ஊருக்கு போகிறாரு இன்றைக்கி. லக்கேஜ் எல்லாம் கட்டி வண்டியில் ஏற்றியாச்சு. ஆதம் அகில். இதோ கத்தார் டு சென்னை. இது ஹேண்ட் லக்கேஜ், இது லக்கேஜ்.
இதுதான் ஆள்.
இவர் தான் ஆள். வாங்க, நம்ம போய் சென்ட் ஆஃப் பண்ணிட்டு வரலாம்.
ஓகேவா? கேப் டர்னரா?
ஆ, ஓகே.
சத்தம் ஜாகா.
उठा रख, उठा रख, उठा रख. நண்பர்களே பாருங்க, சாரி நண்பர்களே பாருங்க, என் தலைவன் இன்னைக்கு கத்தார்லேருந்து ஊருக்கு போக வேண்டியது. தலைவனுக்கு ஃப்ளைட் கேன்சல் ஆகிடுச்சு. அதனால் சோகமாக இருக்கார் தலைவர். நாளைக்கு தான் இவருக்கு ஃப்ளைட். நாளைக்கு same time Qatar Airlines, Chennai, Doha to Chennai. நாளைக்கு நைட்டு 2 மணிக்கு ஊரில் இருப்பாப்புல. அந்த மாதிரி மாற்றி விட்டேன், வேறு ஆப்ஷன் இல்லை, அதனால் அப்படியே மாற்றி விட்டேன். பாருங்கள், அன்றைக்கி வந்து உள்ளார நம்மளால் காட்ட முடியல, இன்றைக்கி உள்ளார காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து போர்டிங் வாங்குற இடம். லக்கேஜ் வந்து வெயிட் போடுவோம்ல, வெயிட்டு போட்டுட்டு இங்கே தான் வந்து போர்டிங் வாங்கணும். இதுதான் கத்தார் ஏர்லைன்ஸ், கத்தார் ஏர்போர்ட். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் கத்தார் ஏர்லைன்ஸ் உள்ளே வேலை செய்கிறவங்க. இதுதான் வந்து போர்டிங் போடுற இடம். கிளியராக தெரியுதா பாருங்கள். அது ஒரு ஆள் வந்து போர்டிங் போட்டு காசு வாங்கிட்டு இருக்காரு பாருங்க. போர்டிங் பாஸ் வாங்கிட்டு இருக்காரு. லக்கேஜ் போட்டு போர்டிங் வாங்கிட்டு போகிறாரு பாருங்க. அந்த மாதிரி தான் போர்டிங் போட்டு அப்புறம் அந்த பக்கம் போகணும். அங்கே போனீங்கன்னா போய் ஃப்ளைட்டில் ஏறுறதுக்கான வழி அங்கே இருக்கும். அங்கே போய் ஃப்ளைட் ஏறிட்டு ஊருக்கு போக வேண்டியது தான். அவ்வளோதான் நண்பர்களே இன்றைக்கான கதை. என் தம்பி இந்த மாதிரி மாட்டிக்கிட்டான். அவனுக்காக துவா செய்யுங்க. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் ஊருக்கு போயிடணும் அப்படின்ட்டு. சொல்லுப்பா உன் ஆதங்கம்.
என்ன பண்ணுறது, ஜாலியாக வந்தேன், கத்தார் ஏர்லைன்ஸ் தான் வேணும்ன்ட்டு. பார்த்தா லாஸ்ட்டில் சீட் ஃபுல் ஆயிடுச்சு, நாளைக்கு தான் போகணும் அப்படின்ட்டாங்க. பரவாயில்ல போடுங்க, நான் கேட்ட சீட் தான் கொடுக்கணும்னு நான் பிஸ்னஸ் கிளாஸ் கேட்டேன், பிஸ்னஸ் கிளாஸே கொடுக்குறேன்ட்டான். எங்களுக்கு பெனிஃபிட்டு. சரி போட்டு ஒரு ரீஃபண்ட் வேறு வருதுன்னாங்க. சரி ரீஃபண்டும் வருது, எங்களுக்கு பெனிஃபிட்டாக கிடச்சிச்சின்னா போடுன்ட்டேன். என்ன பண்ண போகிறோம், ஊருக்கு ஒரு நாள் கழிச்சே போகலான்ட்டு ஓகே சொல்லிட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாளைக்கு தான் அவருக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ இவர் நாளைக்கு போகிறாரா இல்லையான்ட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது கண்டினியூ வீடியோ வந்து நாளைக்கு ஒரு ஊருக்கு போகிறாரா இல்லையான்ட்டு நாளைக்கு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.